Hi hello guys, welcome and welcome back to our channel. நீங்கள் இப்போ தான் என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் விசிட் பண்ணுறீங்க அப்படின்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானில் ஆளுன்றதை கொடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வரும். நீங்களும் சீக்கிரமாக பார்க்கலாம். இந்த வீடியோவில் இன்றைக்கி, அதாவது பொங்கல் அன்னைக்கு நான் எப்படிலாம் பொங்கல் வந்து இது பண்ணுறோம் அப்படின்ற vlog தான் நீங்கள் வந்து பார்க்க போகிறீங்க. ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் வீடியோவாக இருக்கும். ஸோ ஃப்ரீயாக இருந்தீங்கன்னா ஃப்ரீ டைமில் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். எங் நான் பிறந்த வீட்லேயும் சரி இங்கேயும் சரி வே டிஃப்ரெண்ட்டாக தான் பொங்கல் வந்து கொண்டாடுறோம். அதே மாதிரி தான் ஒவ்வொரு ஊரில் இருக்கிறவங்களும் ஒரு ஒரு மாதிரி வந்து பொங்கல் கொண்டாடுவாங்கன்னு நினைக்கிறேன். அதில் நான் எங்கள் வீட்டில் எப்படி கொண்டாடுறோம் அப்படின்றத தான் உங்களுக்கு இந்த வீடியோவில் காமிக்க போகிறேன். காலையிலே ஒரு ஃபோர் தேர்ட்டிக்கு எழும்புனேன். எழும்பிட்டு ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு கோலமெல்லாம் போட்டு கலர் பொடி வச்சு கோலம் போட்டுட்டு அப்புறம் பொங்கல் விட ஸ்டார்ட் பண்ணிட்டேன். பொங்கல் விடுறதுக்கு ஆப்போசிட்டில் அப்படியே வந்து படையல் எல்லாம் படைச்சி சாமி ஃபோ இது விளக்கெல்லாம் ஏற்றி வச்சு அப்படியே வந்து போயிட்டுருந்துச்சு. ஆஸ் யூஷுவல் இது எல்லாமே இது பண்ணுறது தான். அப்புறம் அந்த நம்ம பிள்ளையார் பிடிக்கிறது, அப்புறம் வந்து செம்மண்ணில் வந்து சின்ன குட்டி சாமி மாதிரி பிடிக்கிறது, அது எல்லாமே வந்து பார்ப்பீங்க. இதுதான் ஒரு ஒருத்தவங்களும் ஒரு ஒரு மாதிரி. நாங்கள் வந்து வீட்டுக்கு முன்னாடி முத்தம் மாதிரி இருக்கும்ல, அதில் வந்து பண்ணிகிட்ருந்தோம். ஒரு ஃபிஃப்த்து ஸ்டாண்டர்டு சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்ட் அந்த மாதிரி படிக்கிற டைமில் புது ட்ரெஸ்ஸு கிடைக்குமா கிடைக்காதான்ற ஏக்கத்தில் பொங்கலுக்கு முந்தின நாளாவது நம்மளுக்கு ஒரு ட்ரெஸ்ஸு கிடைக்கும், அந்த ஏக்கத்தோடு இருப்போம். அதுக்கப்புறம் ஒரு டென்த்து அந்த மாதிரி லெவல்த்து டுவெல்த்து அந்த மாதிரி படிக்கிறப்ப யாரெல்லாம் சேர்ந்து என்ன குரூப் ட்ரெஸ் எடுக்கலாம், என்ன கலரில் எடுக்கலாம், அந்த மாதிரி டிஸ்கஷன் போயிட்டிருக்கும். காலேஜ் டைமில் ஹாஸ்டலில் இருக்கும்போது எங்கே அவுட்டிங் போகலாம், அதாவது இந்த பொங்கல் லீவுக்கு எப்போ லீவ் வரும், வீட்டுக்கு போகலாம் இல்லை எங்கே வந்து அவுட்டிங் போகலாம் அந்த மாதிரி வந்து தோணும். அப்புறம் கொஞ்ச நாள் ஒர்க்கு பார்த்துட்ருக்கும்போது லீவ் எப்போ கிடைக்கும், வீட்டில் நிம்மதியாக படுத்து தூங்கலாம் அப்படின்ற மாதிரி தோணும். ஆஃப்டர் மேரேஜ் என்ன சமைப்போம், எப்போ சமைப்போம், எப்படி சமைச்சு முடிச்சுட்டு எப்போ கொஞ்சம் ஃப்ரீயாக இருப்போம் அப்படின்ற மாதிரி தான் தோணுது. உமன்ஸ் லைஃப்பில் இது ஒரு சேலஞ்சிங்கான ஒரு விஷயம்னு நினைக்கிறேன். பொங்கல் டைம்லலாம் பொங்கல்லாம் விட்டு முடிச்சதுக்கப்புறம் பக்கத்தில் இருக்கிறவங்க தெரிஞ்சவங்க வீட்டுக்கெலாம் போயிட்டு பால் பொங்கிட்டா பால் பொங்கிட்டான்னு கேட்டு, அப்புறம் அந்த பொங்கி வரும்போது அந்த குலவ சத்தம், அப்புறம் வந்து கரும்பு நல்லா பெரிய பெரிய பீஸாக வெட்டி தெரு தெருவாண்ட ஃப்ரெண்டு வீடு இருக்கும், அங்கே போயிட்டு உட்காந்துட்டு பேசுகிறது, டீம் போட்டு பேசுகிறது, அப்புறம் அந்த அந்த மாதிரி நிறைய மெமரிஸ்லாம் நம்மளுக்கு இருக்கும். அதெல்லாம் வந்து எப்படின்னா இப்போ ஒரு மாதிரி பொங்கல் கொண்டாடுவோம், இதுக்கு முன்னாடி ஒரு மாதிரி கொண்டாடியிருப்போம். உமன்ஸை பொறுத்த வரைக்கும் அப்படி தான். ஸோ அந்த மெமரிஸ்லாம் நம்மளுக்கு வந்து போயிட்டிருக்கும். அங்கே வந்து அம்மா எல்லாமே செய்வாங்க, நம்ம சும்மா ஹெல்ப்பு தான் செய் பண்ணுவோம். ஆஃப்டர் மேரேஜ் இங்கே நம்ம எல்லாமே செய்வோம், ஹெல்ப்பு கூட ஒரு ஆள் இருக்க மாட்டாங்க. ஒரு சில பேர் வீட்டில் என்ன மாதிரி நம்மளே எல்லாமே பார்க்குற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி தான் நானும் பார்த்துட்ருந்தேன். கோலமெல்லாம் விட்டு கலர்லாம் போட்டு பண்ணிகிட்ருந்தேன். சின்ன கோலமாக தான் விட்டிருந்தேன் இந்த வாட்டி. போன வாட்டி பெரிய கோலமாக விட்டிருந்தேன். நைட்டே விட்டு வச்சுட்டு தூங்கிட்டேன். மார்னிங் எழுந்திரிச்சி பொங்கல் விட்டேன். இந்த டைம் அப்படி இல்லை, சின்ன கோலம் காலையில் தான் விட்டேன். அப்படி இப்படின்னு போட்டு இந்த கோலத்தை வந்து முடிச்சிட்டேன். எப்படி இருக்குன்றதை வந்து கமெண்டில் ப கமெண்ட் பாக்ஸ் பண்ணுங்கள். அப்புறம் வந்து பொங்கலுக்கு இந்த அருகம்புல்லும் அப்புறம் வந்து இந்த வெள்ளை கலர் பூ பூத்துருக்கு பாருங்கள், இந்த இதுவும் வந்து செம்மண் அப்புறம் வந்து மாட்டு சாணத்தில் வந்து உண்ணி வச்சு ரெண்டு இது பிள்ளையார் மாதிரி பிடிச்சி வச்சு இது பண்ணுவோம். போன டைம் வந்து இது எல்லாமே கடையில் வாங்கியிருந்தோம். இந்த வாட்டி முன் முன்னாடியே ப்ரீ பிளானாக நம்ம வீட்டு பக்கத்துலேயே இருக்குது பறிச்சுக்கலாம் அப்படின்னுட்டு வந்து அதை பறிச்சிட்டோம். ஃபோர் தேர்ட்டின்றதுனால கொஞ்சம் இருட்டாக இருந்த மாதிரி இருந்தது. நம்ம இந்த பறிக்க வேண்டியதெல்லாம் எடுத்துடலாம் அப்படின்னுட்டு இலை, அப்புறம் அந்த அருகம்புல், அப்புறம் சா சாணம், அப்புறம் அந்த செம்மண், அது எல்லாமே எடுத்துட்டு அப்புறம் வந்து அந்த இதெல்லாம் எடுத்துகிட்டு நம்ம வந்து அந்த ஒரு குட்டியாக பிடிப்போம். இது யார் எங்கெல்லாம் நீங்கள் பிடிப்பீங்கன்னு எனக்கு தெரியலை. லைக் அதாவது எந்த ஊர்லலாம் நீங்கள் பிடிப்பீங்கன்னு தெரில. நான் எங்கள் வீட்லேயும் பிறந்த வீட்லேயும் இப்படி தான் பண்ணுவோம், இங்கேயும் இப்படி தான் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இந்த மாதிரி செம்மண்ணில் பண்ணுவோம். அதே மாதிரி பொங்கல் வைக்கிறதுக்கு நாங்கள் வந்து இப்போ கல் வச்சுருக்கோம், செங்கல் வச்சுருக்கோம். பட் அம்மா வீட்டிலலாம் செங்கலும் வைப்போம். இன்னொன்று அந்த பெரிய பாத்திரமா இருக்கும், அதில் செம்மண் வச்சு அந்த அச்சு மாதிரி எடுத்து அதில் பெயிண்ட் அடித்து அந்த மாதிரி வைப்போம். நாங்கள் சின்ன பிள்ளையா இருக்கும்போது இந்த பொங்கலுக்கு இந்த மாதிரி குட்டி சாமி மாதிரி பிடிச்சி வச்சுருப்போம்ல, இதை வந்து பொங்கல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு பொங்கல் வரைக்கும் வீட்டு ஜன்னல்லையோ இல்லை ஒரு கூடை கூடையில் வச்சு அதை அப்படியே பத்திரமா வச்சுருப்போம். நெக்ஸ்ட்டு பொங்கலுக்கு தான் அதை தூர எடுத்து போட்டு புதுசாக வைக்கிறது அடுத்த பொங்கல் வரைக்கும் வச்சுருப்போம். நாங்கள் என்ன பண்ணுவோன்னா, நாங்கள் இந்த சா சோறு குழம்பு வச்சு விளாடுவோம்ல, அந்த மாதிரி விளாடையில் இந்த சாமியை எடுத்துகிட்டு போயிடுவோம் அந்த இதில் வச்சு விளாட்றதுக்கு. ஸோ அந்த மாதிரி நல்ல நல்ல மெமரிஸ்லாம் நமக்குள்ளே இருக்கும். அவங்களுக்கு இந்த மாதிரி மெமரிஸ் இருக்கான்றதை சொல்லுங்கள். அந்த இது பிடிச்சிட்டு அதுக்கப்புறம் பக்கத்து வீட்டில் வந்து கொஞ்சம் மாட்டு சாணம் எடுத்து அதுவுமே அந்த குட்டியாக பிள்ளையார் மாதிரி பிடிச்சி அதுலேயும் அருகம்புல் வச்சாச்சு. பொங்கலுக்கு எனக்கு தெரிஞ்சு குத்து விளக்கு எல்லாம் வைக்கிறோம். அதில் மெயின் இந்த செம்மண் இதுவும் அப்புறம் இந்த மாட்டு சாணத்தில் இருக்கிறதும், இந்த ரெண்டும் வந்து ரொம்ப ஸ்பெஷல் எனக்கு தெரிஞ்சு. நீங்கள் எந்த ஊர்லேருந்து பார்க்குறீங்க, உங்கள் ஊரில் இந்த மாதிரி வைப்பீங்களா அப்படின்றத வந்து சொல்லுங்கள். முக்கியமாக வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பாருங்கள். எங்கள் வீட்டில் இருக்கையில், பிறந்த வீட்டில் இருக்கையில் காலையில் எல்லோரும் எழும்பி வயலுக்கு போயிடுவோம். வயலுக்கு போயிட்டு அங்கேயே ப்ரஷ் பண்ணி குளிச்சுட்டு ட்ரெஸ் எல்லாம் மாற்றிட்டு வீட்டுக்கு வந்த பிறகு வரும்போது இந்த புல் ரெண்டும் அங்கே வயலில் இருக்கும். வயலில் எடுத்துகிட்டு வந்துட்டு இங் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் பொங்கலோட ஸ்டார்ட் பண்ணுவோம். அம்மா அதுக்குள்ளே பாதி ஒர்க் எல்லாமே முடிச்சிருப்பாங்க. நாங்கள் வந்து சும்மா ஃபினிஷிங் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ரிலாக்ஸ் ஆயிட வேண்டியதான். அந்த மாதிரி தான் போயிட்டிருக்கும். அந்த பிள்ளையார் ரெண்டும் பிடிச்சி வச்சதுக்கப்புறம் ஹஸ்பண்ட் அப்படியே அந்த கரும்பு அந்த இலையெல்லாம் வச்சு அந்த செட்டப்லாம் பண்ணுவாங்கள்ல, அதெல்லாம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க அங்கே விளக்கெல்லாம் எடுத்து வைக்கிற அந்த கேப்பில் நான் வந்து என்ன பண்ணேன்னா பானைக்கெல்லாம் பொட்டு வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து தீ போடவுமே ஆரம்பிச்சிட்டேன். ஃபோர் தேர்ட்டிக்கு எழும்புனோம். ஃபோர் ஃபார்ட்டிக்கு கோலமெல்லாம் போட்டு முடிச்சுட்டு கரெக்டாக அஞ்சு மணி அந்த டைமில் வந்து அடுப்பை ஏற்றிட்டோம். அந்த பானையில் வந்து பொட்டெல்லாம் வச்சுட்டு அதுக்கப்புறம் அது அதில் வந்து மஞ்சள் இலை அப்புறம் கொஞ்சமாக பூ போட்டு அதை வந்து அடுப்பில் வச்சு இது பண்ணியாச்சு. லைட் எரியுது, பட்டு இருட்டாக இருக்கிறதுனால அந்த மாதிரி இருக்குதுன்னு நினைக்கிறேன். ரெண்டு சைடு, அந்த சைடு வந்து வெண்பொங்கலும் இந்த சைடு வந்து பாயாசம், இந்த ரெண்டும் வந்து வச்சுருக்கோம். அதே மாதிரி இந்த மாதிரி பொங்கல் விடுற டைமில் அம்மா வீட்டில் இருக்கையில் அப்படிலாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா பக்கத்து வீடெல்லாம் இருக்கும்ல, அவங்க அவங்க வீட்டில் விட நம்ம வீடு ஃபஸ்ட்லேயே பொங்கிடணும் அப்படின்ட்டு ஒரு சில்லறத்தனமான ஒரு ஆசை இருக்கும். அந்த மாதிரி தான் வந்து ஃபீல் ஆச்சு. பக்கத்தில் இருக்கிறவங்கள முடிக்கிறதுக்குள்ளே நம்ம முடிச்சிடணுன்ட்டு. ஆனால் பக்கத்தில் இருக்கிறவங்களாம் நாங்கள் பொங்கல் வைக்கும்போது அவங்க ரெண்டு மணிக்கே எந்திரிச்சி பொங்கல்லாம் முடிச்சிட்டாங்க நாலு மணிக்கெலாம் வந்து. அதுதான் சொல்லி நானும் ஹஸ்பண்டும் சிரிச்சிகிட்ருந்தோம். அப்புறம் தண்ணி நல்லா காஞ்ச உடனே அந்த பக்கத்துக்கும் இந்த பக்கத்துக்கும் வந்து அரிசியை வந்து மூணு சுற்று சுற்றிட்டு உள்ளே எடுத்து போட்டாச்சு. போட்டு பொங்கல் நல்லா பொங்குற அளவுக்கு தீயை நல்லா போட்டு பொங்க வச்சுட்டே இருந்தோம். நானும் என் ஹஸ்பண்டும் இது ரெண்டும் சேர்ந்து பண்ணிகிட்ருந்தோம். போன டைம் பொங்கலுக்கு எழும்புனதே வந்து அஞ்சு மணி அந்த டைம் தான். குளிக்கிறதுக்கு அஞ்சரை அந்த மாதிரி ஆயிடுச்சு. ஆறு மணிக்கு தான் வச்சோம். ஏழு மணி அந்த மாதிரி தான் வந்து முடிக்கவே செஞ்சோம். வெயில்லாம் சுல்லுன்னு அடிக்க ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. இது ஓப்பன் ஏரியா வேறயா, அதனால் இந்த டைம் வந்து சுதாரிச்சிட்டேன். ஏன்னா ஃபஸ்ட் டைமுன்றதுனால, போன வருஷம் ஃபஸ்ட் டைம்ன்றதுனால எந்த ஐடியாவுமே இல்லை. பட் இந்த வாட்டி வந்து சீக்கிரமாகவே முடிச்சிடணும், வெயில் வந்தால் முடியாது அப்படின்னுட்டு ஃபோர் தேர்ட்டிக்கெலாம் ஏஞ்சிட்டு எல்லாம் அப்படியே ரெடி பண்ண ஆரம்பித்தாச்சு.
பொங்கல் அப்படின்றத வந்து சூரியன் வர்றதுக்கு முன்னாடி வச்சு சூரியனை வரவேற்கணுன்ட்டு சில பேர் சொல்லுவாங்க. சில பேர் வந்து சூரியன் வந்ததுக்கப்புறம் சூரியனை வரவேற்கிற விதமாக பொங்கல் வைக்கணும்னு சொல்லுவாங்க. இதில் எது உண்மை அப்படின்றதுலாம் எனக்கு தெரியலை. எங்கள் பாட்டி எனக்கு சொன்ன ஒரு விஷயம் என்னென்னா, பனிக்காலம் இந்த டைமில், அதனால் அந்த சூரிய பகவானுக்காக இந்த டைமில் மழை பேஞ்சிருக்கும், அந்த டைமில் நெல்லெல்லாம் போட்டிருப்போம், நல்லா வளர்ந்து வர்றதுக்கு சூரியன் தேவைப்படும். இந்த மாதத்துல இந்த ஜனவரி டிசம்பர் இதிலலாம் வந்து பனி அதிகமாக இருக்கும். ஃபிப்ரவரிலையுமே கொஞ்சம் பனி அதிகமாக இருக்கும். சூரியனை வரவேற்கிறதுக்காக பயிர் நல்லா செழித்து வர்றதுக்காகவும் அந்த சூரியனை வரவேற்கிறதுக்காக இந்த மாதிரி பண்ணுவோம் அப்படின்ட்டும். அதுக்கப்புறம் வந்து இப்போ தான் காய்கறிகள் அப்புறம் நெல் அரிசி எல்லாம் வெளியே வாங்குவோமாம். அப்போ முன்னாடிலாம் வந்து ஒரு நா நாழின்னு சொல்லுவோம், அந்த அரிசி அளப்போம்ல அது, அதில் அது நிறைய வந்து இப்போ நான் அரிசி வச்சுருக்கேன் பாருங்கள், அந்த சைடில் உங்களுக்கு தெரியும், அதில் வந்து நெல் வச்சுருப்பாங்களாம். இல்லை அரிசி வச்சாலுமே அந்த வருஷத்தில் அவங்களுக்கு கிடச்சிருக்கும்ல நெல்லோ அரிசியோ, நெல்லுனா அந்த நெல்லை வச்சுருப்பாங்களாம், அரிசினா குத்துன அரிசி. அந்த அந்த வருஷத்தில் விளஞ்ச அந்த அரிசியோ நெல்லோ வச்சுருவாங்க. அதுக்கு மேலே விளக்கேத்திருவாங்க. காய்கறி பழங்களும் அப்படி தான். அந்த டைமில் வயலில் என்ன காய்கறிகள் இருக்கோ அந்த விளைச்சல் வந்து நல்லா இருக்குது அப்படின்றதுக்காக சூரிய பகவான் பகவானை வர வைக்கிறதுக்காகவும் நன்றி சொல்கிற விதமாகவும் வயலில் கிடைக்கிற காய்கறிகள் எல்லாமே வந்து வைப்போம். அதே மாதிரி அந்த விவசாயிகளுக்கு வந்து பேர்ட்ஸுமே வந்து ஹெல்ப் பண்ணும். அதாவது அந்த பரவுறது, அந்த விதைகளை பரவி விடுறது, இந்த மாதிரி இதுக்கெலாம் வந்து சப்போர்ட் பண்ணுறதுனால அப்போ வந்து பறவைகளுக்கும் வைக்கணும், நம்ம முன்னோர்களுக்கும் வைக்கணும் அப்படின்ற மாதிரி முன் எங்களுக்கு முன்னாடி உள்ளவங்களுக்கும் வைக்கணுன்ற ஒரு ஐதீகம். அது இப்போ வந்து எப்படின்னா, வீட்டுக்கு காக்கா வந்துச்சுன்னா நம்ம வீட்டில் யாராவது இறந்துருந்தாங்க அப்படின்னா அவங்க வந் வர்றாங்க அப்படின்ற மாதிரி அது அப்படியே நாளடைவில் இப்படி மாறிடுச்சு அப்படின்னுட்டு எங்கள் பாட்டி வந்து எனக்கு சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் மஞ்சள் இந்த இது எல்லாமே மெயின் எதுன்னு எதுக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா, இதுக்கு இதுக்கப்புறம் வந்து இந்த பனி டைம் இந்த டைம்லலாம் வந்து ஒரு டூ மந்த்துக்கு வந்து இப்போ இந்த பொங்கலுக்கு கிடச்ச மஞ்சளே தான் போட்டு யூஸ் பண்ணுவாங்களாம். ஏன்னு கேட்டிங்க அப்படின்னா, இந்த டைமில் வந்து ஸ்கின் வந்து ரொம்ப ஒரு மாதிரி ட்ரையாக இருக்கிறது, பத்து வர்றது, அப்புறம் வந்து அதான் ஃபீவர் இந்த மாதிரி கொஞ்சம் சிக்காகிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் அடிக்கடி ஆகுன்றதுனால வேப்பிலை, அப்புறம் மஞ்சள் தண்ணி, இந்த மஞ்சள் மஞ்சள் போட்டு குளிக்கிறதா இருக்கட்டும், இதெல்லாம் வந்து இந்த மந்த்தில் வந்து அதிகமாக பண்ணுவாங்க. அப் அதை ஸ்டார்ட் பண்ணுற விதமாக இந்த இது அப்படின்னுட்டு சொல்லியிருக்காங்க. இதில் எந்த அளவுக்கு உண்மை இருக்குன்றது எனக்கு தெரியாது. எங்கள் பாட்டி சொன்னது அதுதான் நான் ஒரு ட்ரஸ்ட் வச்சு உங்கள்கிட்ட சொல்கிறேன். உங்களோட தரப்பு என்ன அப்படின்றத பெருசாக இருந்தாலும் பரவாயில்ல, ப்ளீஸ் கமெண்ட் பண்ணுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். பொங்கல்லாம் முடித்து அந்த வெண்பொங்கல் அப்புறம் பாயசம் ரெண்டையுமே வந்து இந்த பக்கம் எடுத்து வச்சு சூடமெல்லாம் பற்ற வச்சு, அப்புறம் பத்தியெல்லாம் ஏற்றி, சாம்பிராணியெல்லாம் புகை காட்டி, அதுக்கப்புறம் வந்து நல்லபடியாக நாங்களும் சாமியெல்லாம் கும்பிட்டு எங்களுக்கு சூப்பராக பொங்கலுமே முடிஞ்சிருச்சு. அகைன் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். எல்லோரும் ரொம்ப சந்தோஷமாக, ரொம்ப ஹாப்பியாக, முடிஞ்ச அளவு அன்போடு வந்து இருங்க. யாரையுமே ஹர்ட் பண்ணாமல் லவ்வை மட்டும் ஸ்ப்ரெட் பண்ணுங்கள். பாசிட்டிவாக மட்டும் திங்க் பண்ணுங்கள். நெகட்டிவிட்டியை பக்கத்தில் வச்சு பார்க்காம அதை அது பாட்டில் இருக்கட்டுன்ற மாதிரி விட்டுருங்க. அப்புறம் பொங்கல்லாம் முடிச்சிட்டு அதுக்கப்புறம் காக்காய்க்கு வந்து சொன்னேன்ல, அது வைக்கலாம் அப்படின்ற மாதிரி நானும் ஹஸ்பண்டும் எடுத்துகிட்டு போயிருந்தோம். எங்கள் வீட்டில் வந்து இதில் நம்ம குழம்பு வைப்போம்ல இன்றைக்கி காய்கறி எல்லாம் போட்டுட்டு அந்த குழம்பும் ஊற்றிருவோம். எதனா ஒரு ஸ்வீட்டு, அப்புறம் கொஞ்சமாக தேங்காய் கீறி வைப்போம். பட் இங்கே வந்து வெண் பொங்கலும் அப்புறம் பாயாசம், பழம் இது மட்டும்தான் வைப்பாங்க போலையாட்டிருக்குது. அதே தான் அப்படியே நாங்களும் வச்சோம். காக்காயை தேடினோம், இல்லை. அதுக்கப்புறம் எங்கேயோ ஒரு இடத்துல வச்சுட்டோம், அதை எடுத்துடுச்சு அந்த காக்கா. இதுக்கு ஒரு ஐதீகம் என்னென்னா, காக்கா எடுத்து சாப்பிட்டதுக்கப்புறம் தான் நம்ம சாப்பிட்ணும் அப்படின்ற மாதிரியும் உண்டு. எனிவே எனக்கு பொங்கல் இப்படி தான் போச்சு. உங்களுக்கு எப்படி போச்சுன்றதை கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோவோட எண்டுக்கு வந்தாச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், முக்கியமாக சப்போர்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பாருங்கள். அகைன் எல்லாருக்கும் Happy Pongal. இந்த இயரை இந்த மாதிரி பொங்கல் எப்படி பொங்குதோ அந்த மாதிரி ரொம்ப நிறைவாக உங்களோட லைஃப் வந்து இருக்கணும் அப்படின்றத வந்து வேண்டிக்கிறேன். Anyway, thank you so much.